இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளை சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபில்லிங்காக நல்லா ஹெவியாக இருக்குங்க. பசியும் தாங்க, ஹெல்த்தியானதும் கொடுங்க. அந்த மாதிரி நம்ம ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நான் பால் எடுத்திருக்கேன். அவல் எடுத்ததுக்கு ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். இப்போ அதை கலந்து விட்டுக்குங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு இருக்கட்டும். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக மசிச்சு விட்டுக்குங்க. நல்லாவே நமக்கு அவல் ஊறி இருக்குது. இப்போ இது கூட இப்போ நம்ம பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதே அளவுக்கு கேப்சிகம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, கருவேப்பிலை. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி இஞ்சி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். குட்டீஸில் கொடுக்கும்போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் பொடிச்சது சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தக்கன மெஷர்மெண்ட்டை கூட்டிக்கோங்க. அதுக்கு தக்கன முட்டையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவல், முட்டை எல்லாம் நம்ம ஊற்றினதெல்லாம் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா ஃபேனும் சூடாயிருச்சு, எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நம்ம இந்த முட்டையை நம்ம எல்லாம் அடித்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்குங்க. இப்போ நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே நமக்கு தெரியும். நம்ம சைடு ஓரங்களை இப்படி நீங்கள் தோசை கட்டி இருந்தால் நீங்கள் இப்படி நகட்டி விடும்போதே நல்லா இப்படி வரும் நமக்கு எடுக்க. இப்போ நமக்கு தோசை ச கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட முடியாது. அப்போ இன்னொரு ஃபேன் இருந்தால் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் இன்னொரு ஃபேன் இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி ஒரு பிளேட்டில் கூட நம்ம இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான். இதுவும் நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதே மாதிரி நமக்கு திருப்பி கொடுத்தாச்சுங்க. இதே போல் நமக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நமக்கு சிம்மிலே போட்டுக்கலாம். எண்ணெய் வேணால் நம்ம தடவி கொடுத்துக்கலாம், ஊற்றி கொடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பங்க. இதே போல் மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு உள்ளேயும் வேகணும். இப்போ நான் சிம்மிலே தான் நான் போட்டு வேக வச்சுருக்கேன். நமக்கு எதனாலும் ஒரு ஸ்டீல் பிக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு ஸ்பூன் வந்து அப்படி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்தால் நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ இதே போல் நம்ம கட் பண்ணிவிட்டு நாலு பீஸாக ஆக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், ஈவினிங்காகவும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. எப்பயும் காலையில் சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி கொடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒன்று கொடுத்தாலும் நமக்கு போதுங்க. இது மாதிரி ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.